வணக்கம் அன்பு உள்ளங்களே. நாமெல்லாம் பொதுவாக ரோட்டோரமாக யாராவது ஆதரவற்ற நிலையில் படுத்திருந்தாலோ, இல்லை துணி கசங்கி அழுக்கு மூட்டை மாதிரி இருக்கும், அவங்க பக்கத்தில் வச்சுட்டு நடக்க முடியாமல் இருந்தாலோ, சில பேர் இறக்கப்பட்டு ஏதாவது சாப்பாடு கொடுப்போம், ஏதாவது வாங்கி கொடுப்போம், இல்லைன்னா கடந்து போயிட்டே இருப்போம், நமக்கு என்ன அப்படின்னு. ஆனால் ஒரு சில ஈர நெஞ்சங்களும் இருக்காங்க. ஜெயந்திபுரத்தில் ரோட்டோரமாக 2 நாளாக கிடந்த தமிழரசன் ஐயாவை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து கண்ட்ரோல் ரூம்லேருந்து எங்களுடைய நேம் ரெக்கமெண்ட் பண்ணி உடனடியாக எனக்கும் ஃபாலோ பண்ணி, அந்த மனுஷன் இருக்காரே சொல்லவே வேண்டாம், அவர் பேரை கூட சொல்ல விரும்பலைங்க. அவருடைய முயற்சினால் இன்றைக்கி தமிழரசன் தாத்தா மீட்கப்பட்டு நேரடியாக எங்கள் அலுவலகத்திற்கு கூட்டு வந்தார். கூட்டு வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்து காவல்துறையிலேருந்து அனுமதி கடிதமும் வாங்கிட்டு நேரடியாக அழுக்கு மூடையோட 2 நாளாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தவருக்கு சாப்பாடும் வாங்கி கொடுத்து அவரை நம்மளுடைய இல்லத்துக்கு நேரடியாகவே கூட்டு வந்த அந்த மனிதாபிமானமிக்க ஒரு சகோதரருக்கு தான் இந்த வீடியோ போடுறோம். அந்த சகோதரரே நேராக நம்மளுடைய இல்லத்துக்கு கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு பார்த்துக்கோங்க, என்னோடய பேரெலாம் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரை உடனடியாக நாங்கள் எங்களுடைய கணேசன் அண்ணனை வச்சு சேவிங் பண்ணி குளிப்பாட்டி தலைமுடி எல்லாம் ரொம்பவே நாற்றத்துடன் ரொம்பவே அவருடைய உடலும் ரொம்பவே நாறுச்சு, அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் ரொம்பவே நாறுச்சு. அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி அவருக்கான பணிவிடைகள் எல்லாம் செஞ்சு அவரை தயார்படுத்தி இப்போ சூப்பராக ஆக்கிட்டோம். அவர் இப்போ சந்தோஷமாக நம்மளுடைய இல்லத்தில் இருக்கார். இது மாதிரி எத்தனையோ பேர் ரோட்டோரமாக ஆதரவற்ற நிலையில் இருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி கடந்து போகாமல் தயவு செய்து எங்களுடைய இல்லத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கான முயற்சி எடுத்து அவங்களுக்கு என்ன உதவி பண்ணணுமோ கண்டிப்பாக நாங்கள் உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் சில பேர் சொல்லுவாங்க, கால் நடக்க முடிஞ்சாதான் நம்ம பார்ப்போம் அப்படின்னு பல இல்லங்களுக்கு கால் பண்ணாலும் அதை சொல்கிறாங்க. ஆனால் நடக்க முடியாதவங்களையும் ஆதரவற்றவங்களையும் பார்க்குறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம ஹோமில் சந்தோஷமாக இருக்காங்க. எத்தனையோ பேர் இதே மாதிரி காவல்துறை மூலமாக, எத்தனையோ நண்பர்கள் மூலமாக இன்றைக்கி வந்தவங்க தான் இன்றைக்கி சூப்பராக இருக்காங்க. அவங்களுடைய சந்தோஷம் அவங்கள சேர்த்து விட்டவங்களுக்கு தான் அந்த புண்ணியம் சேரும். ஏன்னா எங்கோ இருந்தவங்க எங்களை மாதிரி ஒரு இல்லத்துக்கு சேர்த்து விட்ட எத்தனையோ ஒரு நல்ல மனிதநேயமிக்க கடவுளாக இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக கடவுளை நம்மலாம் நேரில் பார்க்க முடியாது. ஆனால் சில மனிதர்கள் உருவில் தான் நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மனிதர்களில் ஒருத்தராக தான் எனக்கு இப்போ இவரை தோணுச்சு. ரொம்பவே நன்றி. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.